அனைவருக்கும் வணக்கம். தை மாத ராசி பலன்கள் 2024. இப்போது இந்த தை மாதம் நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, எதன் வகையில நம்மளுக்கு சிறப்பு, எதன் வகையில நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவில் தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கனாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படி இல்லைன்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். இப்போது இந்த தை மாத ராசி பலன்களை தெளிவாக பார்க்கலாம். எட்டாவது ராசி விருச்சிகம். விருச்சிகத்தை பொறுத்தளவுல ராசியில சுக்கிரன், ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் புதன் கன்ஜெக்ஷன், சூரியன் மூன்றாம் இடத்துல, நான்காம் இடத்துல சனி அர்த்தாஷ்டம சனியா இருக்காரு, ஐந்தாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல குரு, அதே போல 11ஆம் இடத்துல கேது. மேலும் இந்த மாதத்துடைய செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்ல சுக்கிரன் உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி செவ்வாய் புதனோட போய் கன்ஜெக்ஷன் ஆயிடுவாங்க. அதே போல இந்த மாதத்துடைய செகண்ட் பார்ட் ஆஃப் மந்த்ல, அதாவது கரெக்டா 17ஆம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியனோட போய் கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. சோ அதனை தொடர்ந்து செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு கரெக்டா 22ஆம் தேதி டிரான்சிட் ஆகி சூரியன் புதனோட போய் கன்ஜெக்ஷன் ஆயிடுவாங்க. சோ அண்ட் ஃபைனலா 28ஆம் தேதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு அப்படியே டிரான்சிட் ஆயிடுவார். ஸோ இதுதான் இந்த தை மாதத்துக்கான கிரக அமைப்பு. ஸோ இப்போ இந்த தை மாத ராசி பலன்களை தெளிவா பார்க்கலாம். முதலாவதா சுக்கிரன் உங்களுடைய ராசியில 12ஆம் அதிபதி சுக்கிரன், 7ஆம் அதிபதி சுக்கிரன் ராசியில. இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த திருமணம் சார்ந்த எண்ணங்கள் வருது. திருமணம் இன்னும் ஆகலையே அப்படிங்கிற கவலை, பயம், பதட்டம். மேலும் சனி பார்வையில சுக்கிரன். இது எப்படின்னாக்கா அப்படியே இந்த வாழ்க்கை துணை சார்ந்த வகையில கொஞ்சம் எரிச்சலான மனநிலை, ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களாம் கொஞ்சம் மன உளைச்சலான சூழ்நிலைக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பொதுவா சுக்கிரன் ஜென்மத்துல இருக்கிறது ஏதோ ஒரு வகையில ஆனந்தமான சூழ்நிலையில ஏற்படுத்தும். பட் ஆனா விருச்சிகத்தை பொறுத்தளவுல 7ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி லக்னத்துல உங்களுடைய ராசியில இருக்காரு, அதுவும் சனி பார்வையில இருக்காரு. ஆகவே திருமணம் ஆகாதவர்களுக்கு அந்த சிந்தனை அதிகரிக்கும் இந்த மாதத்துடைய ஃபர்ஸ்ட் பார்ட்ல. திருமணம் ஆனவர்களா இருக்கீங்கன்னாக்கா அந்த வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஏதோ ஒரு அதிருப்தியான ஒரு மனநிலை அப்படியே வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. மேலும் உங்களுடைய சிந்தனை மேல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பொருளாதாரத்தை தாறுமாறா செலவு பண்றது, கணக்கு வழக்கே இல்லாம செலவு பண்றது. விரையாதிபதி ராசியில இருக்கும்போது மனநிலை எப்படி இருக்கும்னாக்கா பொருளாதாரத்தை செலவு பண்ணணும்னு தான் தோணிட்டே இருக்கும். எதுலையுமே பெருசா சேவிங்ஸ் இருக்காது, சேமிச்சு வச்ச பணத்தெல்லாம் செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அப்படி ஒரு நேரம். ஆகவே இந்த பொருளாதாரம் செலவு பண்ற விதம், நட்பு வட்டாரம், நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் இவர்கள் கூடலாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனத்தோட செயல்படுறது நல்லது. ஸோ இந்த மாதத்துடைய ஃபர்ஸ்ட் பார்ட் பெருசா ஃபேவரா இல்லை. பட் ஆனா மாதத்துடைய செகண்ட் பார்ட் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு சொல்யூஷனை கொடுத்துரும். என்னென்ன குழப்பம்லாம் இருந்துச்சோ அது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைச்சிரும். அதனால பெருசா அலட்டிக்க வேண்டாம். அடுத்தா ரெண்டாம் இடத்துல புதன் செவ்வாய் கன்ஜெக்ஷன். ஸோ இதை எப்படி கொண்டு போகும்னா, பொதுவா பாத்தீங்கன்னா இந்த புதன் செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது நிறைய வாக்குவாதம் வரும். ஃபேமிலி கூட நிறைய வாக்குவாதம் பண்றது, ஃபேமிலியில நிறைய பாத்தீங்கன்னா இந்த ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஏதாச்சும் உடல் ஆரோக்கிய பிரச்சனை வருது. செவ்வாய் ரெண்டுல இருந்தாலே ஏதோ ஒரு குழப்பம், வாக்குவாதம், ஏதோ எப்ப பார்த்தாலும் சத்தமாவே இருக்கு, எங்கேயுமே ஒரு பெருசா நிம்மதி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்றது வாய்ப்பு இருக்கு. அதே போல உங்களுக்கு செவ்வாய் பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதியா வந்துருவாரு. பிளஸ் உங்களுடைய ராசிதிபதி. பொதுவா செவ்வாய் வந்து விருச்சிகத்துக்கு பெரிய அளவுல அன்ஃபேவர் பண்றது இல்லை. ஏன்னா உங்களுடைய ராசிதிபதி உங்களுக்கே அன்ஃபேவர் பண்ண மாட்டாரு. பட் ஆனா ரெண்டுல இருக்கும்போது பொதுவாகவே பாத்தீங்கன்னா அந்த வாக்குவாதத்தை ஏற்படுத்தி விட்டுறாரு. அதுவும் புதனும் இப்ப இருக்காரு. புதனும் பார்க்கும்போது உங்களுக்கு அஷ்டமாதிபதியா வருவாரு. ஸோ அஷ்டமாதிபதி ரெண்டுல. ஆகவே இந்த மாதம், இந்த தை மாதத்தை பொறுத்த அளவுல ஃபேமிலியில நிறைய தேவைகள் இருக்கு, மகிழ்ச்சியான சூழ்நிலைகளும் அதிகமா இருக்கு. ஃபேமிலியில நிறைய ஒற்றுமையா சேர்ந்து நிறைய விஷயங்களை செயல்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா ஃபேமிலி மெம்பர்ஸுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். ஸோ இந்த மாதத்துல அஷ்டமாதிபதி ரெண்டுல, அப்புறம் மூணுக்கு போய் சூரியனோட இணைகிறாரு. ஆகவே ஃபேமிலி மெம்பர்ஸுடைய ஹெல்த் மேல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெருசா வாக்குவாதம் பண்ணாம, சின்ன விஷயத்த பெருசா ஊதாம அப்படியே அழகா அனுசரிச்சு விட்டு கொடுத்து செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். சின்னதா அப்படியே ஸ்டார்ட் ஆகும் வாக்குவாதம் கடைசியா பாத்தீங்கன்னா அது பெருசா ஏதோ ஒண்ணுமே இல்லாத விஷயம் ஏதோ ஒரு பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துற மாதிரி ஆயிடும். ஆகவே அதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது விருச்சிகத்துக்கு இந்த மாதத்தை பொறுத்த அளவுல நல்லது. மேஜரா அதிகமா பேசவே வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு அமைதியா இருந்துக்கோங்க. ஸோ அது உங்களுக்கு ஒரு ஃபேவரான பலனை பெற்றுக் கொடுக்கும். அதே போல மாதத்துடைய செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்ல சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாயோட வந்து இணைஞ்சிருவாரு. சுக்கிரமங்கல யோகம், குடும்பத்துல நிறைய சுப விசேஷங்கள், இதனால குடும்பத்துல நிறைய செலவு, பொருளாதார ரீதியா நிறைய செலவு ஏற்படுறது, ஃபேமிலியுடைய தேவையை பூர்த்தி பண்றீங்க, ஃபேமிலியில தேவையான விஷயங்களை பூர்த்தி பண்றீங்க, குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான மாதம். பட் ஆனா பொருளாதார ரீதியா நிறைய செலவாயிட்டே இருக்கும், கையில இருக்கிற பணம்லாம் கரைஞ்சிட்டே இருக்கும், ஃபேமிலிக்காக நிறைய செலவு பண்ணிட்டே இருப்பீங்க. மேஜரா பாத்தீங்கன்னா இந்த வாக்குவாதம் அப்படிங்கிறதே இந்த பொருளாதாரம் சார்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தா சூரியன் பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல, சூரியன் உங்களுக்கு பாத்தீங்கன்னா 10ஆம் அதிபதி, அவர் வந்து 3க்கு வராரு. ஆகவே இந்த நேரத்தை பொறுத்தளவுல நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த உத்தியோகம் இல்லாதவர்கள்லாம் கொஞ்சம் பயம், ஏதோ இந்த கெரியர் வாழ்க்கை பற்றிய இந்த ஒரு பயம், பதட்டம் இதெல்லாம் வரலாம். பொதுவா 3ல சூரியன் இருக்கிறது சிறப்பு தான். பட் ஆனா 10ஆம் அதிபதி 3க்கு வராரு. ஸோ இந்த நேரத்துல நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போகணுங்கிற அந்த சிந்தனை எழுறது. மேலும் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா அந்த பிசினஸ் ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை வருது. ஸோ அதெல்லாம் இந்த நேரத்துல அதிகமா இருக்கும். ஸோ முயற்சிகளை எடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுடைய பிசினஸ் அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஜாப் ஏதோ ஒரு விஷயத்துக்காக முயற்சிகள் எடுக்கணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இப்போ விருச்சிகத்துக்கு உதிக்க ஆரம்பிக்கும். மேலும் மூன்றாம் இடத்துல சூரியன். ஸோ அந்த இளைய சகோதரத்துவத்துடைய ஒத்துழைப்பு, சகோதர சகோதரிகளால ஒரு நல்ல ஒரு ஆதாயம். ஸோ இதெல்லாம் இந்த நேரத்துல கிடைக்கும். இந்த நீங்க செய்யற ஜாப் அப்படின்னா உங்களுடைய தொழில் ஏதோ ஒரு விஷயத்துக்கு இந்த இளைய சகோதரத்துவத்துடைய சப்போர்ட் கிடைக்கும். ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான மாதம். இந்த தை மாதத்துடைய செகண்ட் பார்ட் ஆஃப் மந்த்ல கரெக்டா 17ஆம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. ஸோ சூரியனோட இணைந்துருவாரு. ஸோ இந்த நேரத்துல நிறைய அனலைஸ் பண்ணுவீங்க, நிறைய விஷயங்களை தேடுவீங்க, உங்களுக்கு தேவையான விஷயங்களை தேடுறது, அனலைஸ் பண்றது. ஸோ அதெல்லாம் நல்லா ஒர்க் ஆகும். சூரியன் புதன் இணையிறது புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தும். அது மூன்றாம் இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தான் ஒர்க் ஆகும் உங்களுக்கு. இந்த உத்தியோகம் சார்ந்த சிந்தனை, இந்த பிசினஸ் மைண்ட் செட் அதெல்லாம் இப்போ நல்லா கிரியேட் ஆகும். நிறைய நாலேஜ் அப்படியே கெயின் பண்றதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான ஒரு மாதம். அதே போல மாணவ மாணவிகளுக்கு ஒரு சிறப்பான ஒரு டைமிங்கா இருக்கும். படிப்பு சார்ந்த வகையில நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. நாள்ல சனி பகவான் ஏதோ ஒரு வகையில மன உளைச்சல் அழுத்தத்தை கொடுத்தாலும், படிப்பு சார்ந்த வகையில நிறைய ப்ரெஷர்ஸை கொடுத்தாலும், ஃபேமிலியில நிறைய ப்ரெஷர்ஸை கொடுத்தாலும், ஸோ இதெல்லாம் சமாளித்து முன்னேறுவீங்க. ஏன்னா தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரியன் புதன் இணைவு. ஸோ படிப்பை கைவிடாம அப்படியே பிடிச்சிட்டு படிப்புல கொஞ்சம் வீர நடை போடுவீங்க. கொஞ்சம் ஸ்பீடா எல்லாத்தையும் முடிக்கணும்னு நினைப்பீங்க. படிப்பு சார்ந்த வகையில கொஞ்சம் சக்சஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான மாதம். ஆகவே மாணவ மாணவிகளுக்கு ஒரு சிறப்பான ஒரு நேரம் இது. படிப்புல கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல பலன்களை அறுவடை செய்யலாம். மிச்சதெல்லாம் ஓர கட்டிடுங்க. நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும். உங்களை படிக்க விடாம பண்றதுக்கு நிறைய மைண்ட் தாட் உங்களுக்குள்ள அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். லைஃப் பத்தின பயம் வரும், பதட்டம் வரும், ஃபேமிலி பத்தின ஒரு குழப்பம் வரும். ஃபேமிலிலேயே பெருசா படிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. குறிப்பா தாயார் சார்ந்த வகையில நிறைய குழப்பம் இருக்கலாம். இது உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில மன உளைச்சலை கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் அப்படியே ஓரம் கட்டிடுங்க. படிப்பு மேல மட்டும் கவனம் செலுத்துங்க. டெஃபினட்டா ஒரு நல்ல பாதையில நல்ல மாற்றத்தோட உங்களுக்கு சாதகமான பலன் இந்த மாதத்துல கிடைக்கும். அதே போல இந்த மாதத்துடைய செகண்ட் பார்ட் ஆஃப் மந்த்ல தந்தை சார்ந்த விஷயங்கள் இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அஷ்டமாதிபதியோட சூரியன் இணைகிறாரு, 10ஆம் அதிபதி அஷ்டமாதிபதியோட இணைகிறாரு. ஆகவே தந்தையோடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. தந்தைக்கு ஏதாச்சும் மருத்துவ செலவுகள்லாம் அப்படியே ஏற்பட்டு நீங்களாம். ஆல்மோஸ்ட் ஸ்ட்ராங் தான், பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனம் தேவை, கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கிறது நல்லது. அடுத்த 4ஆம் இடத்துல சனி, அர்த்தாஷ்டம சனி. ஸோ இதை பத்தி நம்ம சொல்லவே வேண்டாம். பொதுவாகவே பாத்தீங்கன்னா கடந்த சில வருடமாவே பாத்தீங்கன்னாவே விருச்சிகத்துக்கு அர்த்தாஷ்டம சனி. ஸோ இந்த அர்த்தாஷ்டம சனியில நிறைய அனுபவம், நிறைய ஏமாற்றம், சிந்தனையெல்லாம் தப்பு தப்பா போறது, என்னால எதுவுமே கண்ட்ரோல் பண்ண முடியல, எமோஷனை கண்ட்ரோல் பண்ண முடியல, உணர்ச்சி வசப்படுறேன், எல்லாத்துக்கும் கோவப்படுறேன், சின்ன விஷயம் தான் பட் ஆனால் டக்குன்னு கோவம் வந்துடுது, என்னால எதையுமே கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிற மனநிலை விருச்சிகத்துக்கு மேஜரா இருக்கு. பொதுவாகவே விருச்சிகம் பாத்தீங்கன்னா செவ்வாயுடைய காரகத்துவத்துல வரும், செவ்வாய் அதிபதியா வருவார். ஸோ இப்போ சனி பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல, இது ஏதோ ஒரு அப்படி உங்களை மைண்ட் அப்படியே போட்டு ஒரு புளிஞ்சு எடுக்கும், கோபம் தான் அதிகமா வரும். ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணணும், அமைதியா இருக்கணும், தவறுதலான சிந்தனைகளை குறைக்கணும், தவறுதலான வழியில பயணிக்கிறதை அப்படியே குறைச்சிக்கிறது நல்லது. இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுடைய ட்ராக் அப்படியே மாத்தி விடும். எதெல்லாம் இப்போ சரியோ அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தப்பா தெரியும். ஆகவே எந்த ஒரு விஷயத்தை செயல்படுத்துறதுக்கு முன்னாடியும் அதை ஆராய்ச்சி பண்ணி நிதானமா பொறுமையோட அதை செயல்படுத்துறது உங்களுக்கு நல்லது. அதுவே உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் 4ஆம் இடம் தாயார் ஸ்தானம். தாய் சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். மேஜரா ஃபேமிலியில வாக்குவாதம் வர்றது உங்களுக்கும் உங்க தாய்க்குமா தான் இருக்கும். ஸோ அதுல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மேலும் சுகஸ்தானம், உங்களுடைய ஹெல்த் மேல டெஃபினட்டா விழிப்புணர்வோட இருக்கணும். விருச்சிகம் ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா 4ஆம் இடத்துல சனி இருக்கும்போது நேரம் தவறி தூங்குறது, நேரம் தவறி உணவு எடுத்துக்கிறது, ஸோ இதெல்லாம் அந்த நேரத்துல இயல்பாவே இருக்கும். ஆகவே மேஜரா ஹெல்த்ல கவனம் செலுத்துங்க. உங்களுடைய பிசிக்கல் ஹெல்த், மென்டல் ஹெல்த்ல கவனம் செலுத்துங்க. ரொம்ப திங்க் பண்ணாதீங்க, நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தியா மெடிடேட் பண்ணுங்க. ரொம்ப யோசிக்கிறீங்கன்னா நல்லா மெடிடேட் பண்ணுங்க. ரொம்ப வீக்கா ஃபீல் பண்றீங்கன்னா நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன, உங்களை எப்படி நீங்க வலிமைப்படுத்திக்கலாமோ அதெல்லாம் பண்ணுங்க. மைண்டை ஸ்ட்ராங் ஆகுறதுக்கு மெடிடேஷன், தினமும் மூச்சு பயிற்சி இதெல்லாம் பண்றது சிறப்பு. அதே போல உங்களுடைய பிசிக்கல் ஹெல்த்தை உங்ககிட்ட தக்க வச்சுக்கிறதுக்கு நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்க, நல்லா ஃபீல் பண்ணி அதெல்லாம் பண்ணுங்க. டெஃபினட்டா அது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை பெற்றுக் கொடுக்கும். சிந்தனையை ஒருமுகப்படுத்துங்க. தவறுதலான வழியில சிந்தனையை டிராவல் பண்ண விடாம அப்படியே மாத்தி அதை ஏதோ வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்குள்ள புகுத்துங்க. நல்ல புத்தகங்களை படிங்க, அப்படின்னா நல்ல விஷயங்களை செயல்படுத்துங்க. ஸோ இதெல்லாம் அந்த அர்த்தாஷ்டம சனியில நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இந்த டைமிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேர்னிங் பீரியட், நிறைய விஷயங்களை கத்துக்கிறதுக்கான ஒரு நேரம். அடுத்ததா 5ல ராகு. பொதுவா 5ல ராகு இருக்கிறது பாத்தீங்கன்னா அந்த குழந்தை பாக்கியத்துல தடை தாமதம், இந்த பூர்வீக சொத்துல ஏதாச்சும் வில்லங்கங்கள் ஏற்படுறது, ஏதோ உங்க கைக்கு வர மாதிரி வந்து அப்படியே கொஞ்சம் நழுவி போறது. ஸோ இதெல்லாம் 5ல ராகு இருக்கும்போது ஏற்படும். மேலும் இந்த புத்தி தடுமாறுறது, சிந்தனையை ஒருமுகப்படுத்த முடியல, எனக்கு நிறைய குழப்பம் இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல, ரொம்ப தனிமையா ஃபீல் பண்றேன், எல்லாமே இருந்து எதுவுமே இல்லாத மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ இதெல்லாம் 5ல ராகு இருக்கும்போது ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு இந்த மைண்ட் செட்லாம் வருதுனாக்கா ராகு தெளிவா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஆகவே இந்த நேரத்துல பெருசா திங்க் பண்ணக்கூடாது, புத்தியை தீட்டிக்கிட்டே இருக்கணும், உங்களுடைய சிந்தனையை நீங்க வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம என்ன யோசிக்கிறோம், கரெக்டா யோசிக்கிறோமா தப்பா யோசிக்கிறோமா, நல்லா வாஷ் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ அதுதான் இந்த நேரத்துக்கான ஒரு ரெமெடி. மேலும் இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில இந்த நேரத்துல இயல்பாவே தடை தாமதம் இருக்கும். அதனால பெருசா உரி பண்ணிக்க வேண்டாம். குரு பலம் கிடைச்சதுக்கு அப்புறம் குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். ஆகவே கொஞ்சம் பொறுமையா செயல்படுங்க, ரொம்ப கவலைப்பட வேண்டாம். அடுத்ததான் அந்த பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள். ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கிறது நல்லது. ஏன்னா ராகு 5க்கு வந்துட்டாக்கா பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவு, பிள்ளைகளால மன உளைச்சல், கவலை இதெல்லாம் கொடுக்கலாம். இதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததா 6ஆம் இடத்துல குரு. பொதுவா 5ஆம் அதிபதி 6ல, 5ஆம் அதிபதி 6க்கு வருது பெருசா ஃபேவர் கிடையாது. 2ஆம் அதிபதி 6. ஸோ இது எப்படி கொண்டு போகுதுன்னா ஃபேமிலி, உங்களுடைய சுச்சுவேஷன் இதெல்லாம் ஏதோ கடன் சூழ்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா மருத்துவ சேவை, மருத்துவ தேவை இது கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ மருத்துவ செலவு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் பொருளாதார ரீதியா வீக்கா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நீங்க எங்க போனாலும் அதை ஏதோ உங்களை தடுக்கிறதுக்கு, தடைப்படுத்துறதுக்கு, தாமதப்படுத்துறதுக்கு இதெல்லாம் உங்க ஃபேமிலியே தயாரா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நீங்க ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, பட் ஆனா ஃபேமிலியில பாத்தீங்கன்னா அதுக்கு ஏதோ ஒரு தடை தாமதத்தை கொடுத்துட்றாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாராச்சும் இதை நீ பண்ணாத, இது உனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவா பேசிடுறாங்க. ஃபேமிலியே ஏதோ உங்களுக்கு தடையா இருக்கிற மாதிரி வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த டைமிங்கை பொறுத்த அளவுல கொஞ்சம் நிதானமா எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுங்க, பொறுமையா செயல்படுத்துங்க. நீங்க பண்ண போற விஷயத்த பெருசா யார்ட்டையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாரா இருந்தாலும் சரி பெருசா ஷேர் பண்ணிக்காதீங்க. அப்படியே மெல்ல மெல்ல அவங்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஸோ நீங்க ஒரு மைண்ட் செட்ல போவீங்க, டக்குன்னு நீங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சாதாரணமா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு யாரோ உங்க ஃபேமிலியில ஒருத்தவங்க தடை தாமதத்தை கொடுத்துருவாங்க. குறிப்பா தாய் வகையிலிருந்து ஏதாச்சும் ஒரு தடை தாமதம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கொஞ்சம் எல்லாத்தையும் பொறுமையா ஹேண்டில் பண்றது நல்லது. மேலும் அந்த கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, ஸோ இது ரெண்டையுமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. பொருளாதாரம் கையில எதுவுமே வச்சுக்க வேண்டாம், அது ஏதோ ஒரு வகையில அப்படியே விரயமாயிட்டே இருக்கலாம். ஸோ அதுல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்தது உங்களுடைய உத்தியோகம், தொழில், ஸோ இது சார்ந்து நம்ம பார்க்கும்போது 10ஆம் இடத்தை குருவும் பாக்குறாரு, சனியும் பாக்குறாரு. அர்த்தாஷ்டம சனி வேற. நீங்க பாக்குற தொழில், உத்தியோகம், ஏதோ நீ ஒரு வேலையில பர்மனண்டா இருக்கீங்கனாலும் நீங்க பாக்குற வேலையில பெருசா நிம்மதி இல்லை, நான் ஏதோ ஓடிக்கிட்டே இருக்கேன், ஆடிக்கிட்டே இருக்கேன், எனக்கு ஹெல்த் இஷ்யூஸும் இருக்கு, பட் ஆனால் நான் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன், இதுலயே எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். இன்னும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த உத்தியோகம் இல்லாம இருக்காங்க. மேலும் இந்த கிடைச்ச உத்தியோகத்தை ரிசைன் பண்ணிட்டு வருது. ஸோ அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். ஸோ தவறுதலான முடிவுகளை அதிகமாக எடுக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க எடுக்கிற முடிவுல கிளியரா இருங்க, கொஞ்சம் எல்லாத்துலயும் கொஞ்சம் பொறுமையா செயல்படுங்க, எடுத்தோம் கவிழ்த்தோம் எதையும் பண்ண வேண்டாம். மேலும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலாம். பட் ஆனா ரிஸ்கி இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணக்கூடாது. ஸோ அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். மேலும் பெரிய அளவுல எந்த ரிஸ்க்கும் எடுக்க வேண்டாம். இந்த நேரத்துல ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணணும், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு விஷயத்தை பெருசா பண்ணணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் தான் சிந்தனை போகும். ஸோ அதெல்லாம் வேண்டாம். அது உங்களுக்கு இப்போ ஃபேவர் பண்ணாது. நீங்க இப்போ பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்ணுவீங்க, அது ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு அப்படியே தடைப்பட்டு போகும். அப்புறம் திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு அப்படியே மாதம் மாதம் அப்படியே கடந்து போயிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு குட் டைம் இல்லை. இப்போ நீங்க உத்தியோகத்தை முயற்சி பண்றீங்கன்னா முயற்சி பண்ணலாம். தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஃபேவர் கிடையாது. உத்தியோகத்தை முயற்சி பண்ணலாம். 11ஆம் இடத்துல கேது உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பொருளாதாரத்தை கொடுக்கும். ஆகவே உத்தியோகம் தான் பெட்டர் என்ன பொறுத்தளவுல. இந்த நேரம் கொஞ்சம் நிதானம் கவனத்தோட செயல்படுறது நல்லது. அதே போல 11ல கேது 11ல இருக்கும்போது பொதுவாகவே பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியா வளர்ச்சியை தான் கொடுக்கும். பட் ஆனா விருச்சிகத்துக்கு அந்த அளவுக்கு ஃபேவர் பண்ற மாதிரி தெரியல. 11ல கேது இருக்கிறது. எல்லாரும் பாத்தீங்கன்னா அந்த பொருளாதார ரீதியா வீக்கா தான் இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் கொஞ்சம் பொருளாதார ரீதியா கொடுத்தல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. ஓவராலா இந்த தை மாதத்தை பொறுத்தளவுல எல்லாத்துலயும் கொஞ்சம் நிதானம் இருக்கணும். நீ எடுக்கிற முடிவுகள்ல நிதானமா இருக்கணும். ஸோ நிதானத்தோட நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அது சக்சஸ் ஆகும். And finally very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இது போல அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.